டாக்டர் kalaignar அவர்கள் என்ன சாதித்தார் என்று சிலர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு தெரியுமா, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வேண்டுமென ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழகத்தில் ஒலித்து வந்த குரல் காட்டில் காய்ந்த நிலவாய் கடலில் பெய்த மழையாய் கவனிப்பாரற்று போயிற்று. அதன் பிறகு ஒன்றியத்தில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைந்த பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கியது. அதன் பிறகு உலக tamil செம்மொழி மாநாடு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் நடத்தி காட்டி tamil மொழியின் பெருமையை, தமிழர்களுடைய பண்பாட்டை, உணர்வை இவ்வுலகிற்கு எடுத்து காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய tamil இனத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்கள்.